அடுப்பின் அருகே அமர்ந்திருந்த அந்த கருப்பு நிற பூனை ஜோவை பார்த்தபடியே அடுப்பின் திட்டின் மேலிருந்து கீழே குதித்தது. அந்த பூனை ஜோவை பார்த்து பயந்து ஓடாமல் தைரியமாக ஜோவை நோக்கி வந்தது. பூனை தன்னை நோக்கி வருவதை பார்த்ததும் ஜோ மெதுவாக பின்னோக்கி நகர்ந்து சுவரில் மோதியபடியே நின்றாள். ஜோ நகர்ந்தும் கூட பூனை அவளை நோக்கியே வந்து கொண்டிருந்தது. அது அருகில் வர வர அதன் உருவம் பெரிதாவதையும் அதன் முகம் பூனை முகத்திலிருந்து சிறிது சிறிதாக கோரமான மனித முகமாக மாறுவதையும் ஜோ பார்த்து கொண்டிருந்தாள். அது பூனை இல்லை என்பது தெரிந்ததும் ஜோ அங்கிருந்து ஓட நினைத்தாள். ஆனால் அது ஜோவின் அருகே நெருங்கி வந்திருந்தது. ஜோவிற்கு அருகே வந்த அந்த கருப்பு உருவம் இப்பொழுது முழுவதுமாக மனித உருவமாக மாறியிருந்தது. அங்கிருந்து ஓட வேண்டும் என்று நினைத்தால் கூட அதை தாண்டிதான் செல்ல வேண்டும். அது சாத்தியமில்லை என்பதால் பயந்தபடியே அந்த உருவத்தை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள் ஜோ. பயத்தில் தொண்டையடைத்து கொண்டது போல் ஜோவினால் கத்தவும் முடியவில்லை. அதே சமயம் அந்த உருவம் கோரமான தன் வாயை திறந்தபடி ஜோவை நெருங்கியது. ஜோ பயத்தில் அப்படியே மயங்கி விழுந்து விட்டாள். சிறிது நேரம் கழித்து மயக்கம் தெளிந்து எழுந்த ஜோ அந்த உருவம் அங்கு இல்லை என்பதை அறிந்து சற்று நிம்மதி அடைந்தாள். உடனே எழுந்து தன் அறையை நோக்கி சென்றாள் ஜோ. அறைக்கு சென்ற ஜோ அங்கிருந்த ரித்திக்கை காணாததால் ஒரு கணம் அதிர்ச்சி அடைந்து நின்று விட்டாள். ஐயோ, ரித்திக்கு என்னாச்சு என பதட்டப்பட்ட ஜோ அறை முழுவதும் பார்வையை சுழற்றினாள். அப்போது பாத்ரூமில் தண்ணீர் விழும் சத்தம் கேட்கவே அப்போதுதான் ஜோவிற்கு உரைத்தது பகல் பொழுது வந்துவிட்டதென்பது. ரித்திக் குளித்து வெளியே வரும் வரை அவனுக்காக காத்திருக்க தொடங்கிய ஜோ நடந்தவற்றை நினைத்து பார்த்தாள். வீட்டில் அமானுஷ்யம் இருப்பது தெளிவாக தெரிந்துவிட்டது அவளுக்கு. இனி நம்ம இந்த விஷயத்தை பற்றி ரித்திக்கிட்ட கண்டிப்பாக பேசணும். ஆனால் நாம் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடக்கூடாது. அந்த ஆவியை விரட்டுறதுக்கு தான் வழி தேடணுங்கிறத ரித்திக்கு புரிய வேற வைக்கணும். இவ்வாறு நினைத்து கொண்டிருந்த ஜோ இவ்வாறு நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்த ஜோவுக்கு அந்த எண்ணம் தோன்றியது. நடந்தவற்றை எல்லாம் ரித்திக்கிடம் சொல்லலாம் என்று நினைத்திருந்த ஜோவுக்கு, இதையே நாம் அவன்கிட்ட சொல்லணும், நாமளே இதை விரட்டுறதுக்கு முயற்சி செய்யலாமே, நம்மளோட சர்ச்சில் உள்ள ஃபாதர் கிட்ட இதை பற்றி பேசி உதவி கேட்கலாமே என ஜோ முடிவெடுத்து கொண்டாள். ஃபாதரும் என் மேலே அன்பாக தான் இருந்திருக்காங்க, அவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தில் உதவுவாங்க, இதுதான் நல்ல முடிவு.
அதே மாதிரி ரித்திக்ட இதை சொன்னால் கூட அவன் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு தான் சொல்லுவான். ஸோ அவன்கிட்ட நாம் சொல்லாமையே இந்த விஷயத்தில் ஒரு கையை பாத்திர வேண்டியது தான் என நினைத்து கொண்டாள். ரித்திக் கிளம்பியவுடன் தன் அறைக்கு சென்ற ஜோ ஃபாதருக்கு கால் செய்தாள். நீண்ட நேரம் ரிங் போன பிறகு ஃபாதர் காலை அட்டன் செய்து பேசத் தொடங்கினார். வீட்டில் சம்மதமில்லாமல் திருமணம் செய்ததால் முதலில் ஜோவிடம் சற்று கோபமாக பேசிய ஃபாதர் பிறகு நார்மலாக பேசத் தொடங்கினார். அவர் நார்மலாக பேசியதும் ஜோ அவரிடம் தனக்கு ஒரு உதவி தேவைப்படுவதாக கூறி தான் ரித்திக்கை திருமணம் செய்தது முதல் வின்சென்ட் கொடுத்த வீட்டிற்கு சென்றது மற்றும் தற்போது நடக்கும் அமானுஷ்ய நிகழ்வுகள் என அனைத்தையும் கூறினாள். அவை அனைத்தையும் கேட்டதும் ஃபாதருக்கு ஜோ வீட்டில் ஏதோ துர்சக்தி ஒன்று இருப்பது தெளிவாக புரிந்தது. மேலும் ஜோ என்ன உதவி கேட்கிறாள் என்பதும் புரிந்து தான் உதவுவதாக கூறினார். ஃபாதரிடம் பேசிய பிறகு ஜோ சற்று நிம்மதியடைந்தாள். ஃபாதர் எப்படியும் அந்த ஆவியை விரட்டிடுவாரு, மாமா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த வீடும் நம்மளை விட்டு போகாது என நினைத்த ஜோ சந்தோஷப்பட்டு கொண்டாள். அவ்வாறு நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்த ஜோவுக்கு சட்டென்று அந்த ஞாபகம் வந்தது. ஐயோ, நம்ம இவ்வளோ நேரம் ஃபாதர் கிட்ட பேசிட்டு இருந்தது அந்த ஆவியும் கேட்டிருக்குமோ என நினைத்தவள் தன் அறையை சுற்றிலும் பார்வையை சுழற்றினாள். அறையில் அசாதாரணமாக எதுவுமே தென்படவில்லை. ஆனால் அவளது காலின் மீது ஏதோ ஊர்வதை உணர்ந்தாள். காலில் ஏதோ ஊர்வதை உணர்ந்ததும் ஜோ சட்டென்று காலை உதறியபடி எழுந்தாள். எழுந்ததும் பயந்தபடி காலில் எது ஊர்ந்தது என கீழே குனிந்து கவனித்தாள். அங்கே டேனி உட்கார்ந்திருந்தது. ஐயோ, டேனி தான் காலை தொட்டுச்சோ என நினைத்து ஜோ அதை அள்ளி தூக்கி கொண்டாள். சாரிடா செல்லம், தெரியாம தள்ளிட்டேன் என கூறிய ஜோ அவளது தோளின் மேலே டேனியை சாய்த்தபடி அதன் தலையை நீவி கொடுத்து கொண்டிருந்தாள். நீவி கொடுத்து கொண்டிருக்கும் போது ஜோவுக்கு அது தோன்றியது. டேனி எப்ப நம்ம ரூமுக்கு வந்துச்சு? அது வந்ததே தெரியலையே. எப்பவும் அது வந்தா சத்தம் போடுமே, ஏன் இன்னைக்கு சத்தம் போடல என நினைத்து கொண்டே ஜோ அவள் அறையிலிருந்து வெளியே நடந்து சென்றாள். அப்போது டேனியின் எடை அதிகமாவதைப் போல ஜோ உணர்ந்தாள். இது என்ன, டேனியோட எடை தூக்கினதுக்கு அப்புறம் இருந்ததை விட ரொம்ப அதிகமால இருக்கு என நினைத்தபடியே அறையிலிருந்து வெளியே வந்த ஜோ சோபாவில் அமர சென்றாள். அங்கு எதர்ச்சியாக ரீனாவின் கூண்டை பார்த்த ஜோ, அட ரீனா மட்டும் பாவம்ல, தனியா இருக்கே என நினைத்தவாறே அதையும் தூக்க சென்றாள். ரீனாவின் கூண்டருகே சென்ற ஜோ ஒரு கணம் அப்படியே அதிர்ச்சியாகி நின்றாள். அங்கே ரீனாவின் கூண்டின் பின்னால் டேனி படுத்து தூங்கிக் கொண்டிருந்தது. டேனி அங்கே தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் ஜோ பயத்துடன் அங்கிருந்து பின்னோக்கி நடந்தாள். இது என்னது, டேனி அங்க தூங்கிட்டு இருக்கு, அப்போ நம்ம கையில இருக்கிறது டேனி இல்லையா என நினைத்து குழம்பியவள் தன் தோளின் மேலே உள்ள டேனியையும் படுத்து கொண்டிருக்கும் டேனியையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் எது உண்மையான டேனி என்று அவளால் அடையாளம் காண முடியவில்லை. அப்போது எதர்ச்சியாக அங்கு இருந்த கண்ணாடியை பார்த்தவள் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போனாள். கண்ணாடியில் அவளது தோளின் மீது இருந்த டேனி கருப்பான கோரமான உருவமாக தெரிந்தது. கண்ணாடியில் தன் தோளின் மீது கோரமான உருவத்தை கண்டதும் ஜோ பயத்தில் ஐயோ என அலறியபடி அதை தூக்கி வீசினாள். அது கீழே விழுந்ததும் ஜோவை வந்து தாக்க வரவில்லை. அது அப்படியே நகன்று சென்று விட்டது. ஜோ உடனே வீட்டிலிருந்து வெளியே வந்து விட்டாள். சிறிது நேரம் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். இது என்ன டேனி மாதிரிலாம் வருது, முதல்ல இதை விரட்டணும், ஃபாதர்கிட்ட முதல்ல இதை சொல்லணும் என நினைத்து கொண்டே வாசலில் உட்கார்ந்து கொண்டாள். உள்ளே செல்ல அப்பொழுது அவளுக்கு தைரியம் வரவில்லை. வாசலில் உட்கார்ந்திருந்த ஜோ எதிர் வீட்டு வாசலில் யாரோ ஒரு பெண் அமர்ந்திருப்பதை கண்டாள். அட, எதிர் வீட்டில் கூட ஆள் இருக்காங்களா என ஆச்சரியப்பட்ட ஜோ அவங்க கிட்ட போய் பேசி பார்க்கலாமே, ஒருவேளை அவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற அமானுஷ்யத்தை பற்றியும் தெரிஞ்சிருக்கோம்ல, அவங்க கிட்ட பேசினா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்குமே என நினைத்து கொண்டு எதிர் வீட்டை நோக்கி நடந்தாள். எதிர் வீட்டு கேட்டை நெருங்கிய ஜோ எதிர் வீட்டிலிருந்து ஏதோ ஒரு விரும்பத்தகாத துர்நாற்றம் வருவதை உணர்ந்தாள். இது என்ன இப்படி ஒரு ஸ்மெல் வருது என நினைத்தவள் கேட் அருகில் நின்றபடி எதிர் வீட்டு பெண்ணை ஏங்க என அழைத்தாள். அவள் ஜோ அழைப்பதற்கு கண்டுகொள்ளாமல் தலையை குனிந்தபடியே உட்கார்ந்திருந்தாள். அவளது முகத்தை தலைமுடி முழுவதும் மூடியிருந்தது. குழப்பமான ஜோ மீண்டும் கூப்பிட்டு பார்த்தாள். அதற்கும் அவளிடம் இருந்து எந்த பதிலும் வராமல் போகவே கேட்டை திறந்து உள்ளே சென்றாள். இரண்டடி அந்த பெண்ணை நோக்கி ஜோ நடந்திருப்பாள். அப்போது நில் என்ற சத்தம் அவளது முதுகிற்கு பின்புறம் இருந்து கேட்டது.